எல்லாருக்கும் வணக்கம். போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க் போயிட்டு இருக்கனால கொஞ்சம் நான் லேட்டாக வந்துட்டேன். அதுக்காக உங்கள் எல்லாத்தையும் நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். என்னுடைய படங்கள் எல்லாமே அநேகமாக வந்து இப்படி நடந்தால் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது தான் most of my films concept. இப்போ இந்தியன் 2 அப்படிதான். இப்போ கரண்ட்ல இந்தியன் தாத்தா வந்தால் எப்படி இருக்கும் அப்படிங்கிற கற்பனை தான் வந்து இந்தியன் 2. இந்தியன் 1 வந்து தமிழ்நாட்டுக்குள்ள நடக்கிற மாதிரி கதை இருந்தது. ஆனா இந்தியன் 2 வந்து கொஞ்சம் தமிழ்நாடு தாண்டி மற்ற மாநிலங்களுக்கும் கதை விரியுது. ஸோ அதை நீங்க ட்ரெய்லர்லேயே பார்த்துருப்பீங்க. இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய கதாபாத்திரங்கள் இருக்கு இந்த படத்துல. மெயினாக ஒரு இந்தியன் தாத்தா, அது இல்லாம நிறைய குடும்பங்கள் இந்த கதையில வந்து போகும். இந்தியாவில் உள்ள அத்தனை குடும்பங்களும் ஒரு என்கேஜிங்கா பார்க்கக்கூடிய ஒரு படம். படம் முடியும் போது ஒவ்வொருத்தரையும் இந்த படம் கொஞ்சம் யோசிக்க வைக்கும் நான் நம்புறேன். இந்த படத்தை வந்து இவ்வளவு சிறப்பா வர்றதுக்கு காரணம் வந்து முதல் காரணம் கமல் சார் தான். ஏன்னா பல தடவை சொன்ன மாதிரி வந்து பார்ட் 1ல கூட நாங்கள் 40 நாள் தான் வந்து அவருக்கு அந்த மேக்கப் போட்டோம், அந்த ப்ராஸ்தட்டிக்ஸ் மேக்கப்பு. இந்த படத்துல வந்து 70 நாள் போட்டிருக்காங்க. அது சாதாரண விஷயம் இல்லை. டெய்லி பொறுமையா வந்து 3 ஹவர்ஸ் உட்காந்து மேக்கப் போடணும். அந்த மேக்கப்ல சரியா சாப்பிட முடியாது, ஸ்ட்ரா வச்சுதான் லிக்விடா தான் சாப்பிட முடியும். ஷூட்டிங் முடிஞ்சும் நம்ம எல்லாம் போயிடுவோம். ஆனா காலையில ஃபர்ஸ்ட் எல்லாரும் வர்றதுக்கு முன்னாடி கமல் சார் தான் வருவாங்க. ஷூட்டிங் முடிஞ்சு நம்ம எல்லாரும் போயிடுவோம், கடைசியா அவர் தான் போவாரு. ஏன்னா ஷூட்டிங் முடிஞ்சாலும் அதை கலைக்கிறதுக்கு வந்து 1 மணி நேரம் ஆகும். ஃபர்ஸ்ட் பார்ட் 1 ஷூட் பண்ணும்போது முத நாள் வந்து கமல் சார் அந்த மேக்கப்ல வந்து நிற்கும்போது ஒரு பயங்கர ஒரு சிலிர்ப்பு ஒன்று உண்டாச்சு. இப்போ அதே சிலிர்ப்பு 28 வருஷம் கழிச்சு அவர் ஃபர்ஸ்ட் மேக்கப் டெஸ்ட்டுக்காக போட்டுட்டு வந்தப்போ எனக்கு பயங்கரமா அதே ஃபீலிங் வந்தது. இன்னொன்னு, ஒவ்வொரு நாள் ஷூட்டிங் நடக்கும்போதும் வந்து கமல் சார்னே தோணாது, ஒரு இந்தியன் தாத்தா நம்ம பக்கத்திலேயே உலவிக்கிட்டு இருக்கிறாரு, இங்க பக்கத்துல இருக்காரு அப்படிங்கிற ஒரு ஃபீலிங் தான் வந்துட்டு இருக்கும். கமல் சார்ன்றதே வராது. அதை நான் ஃபீல் பண்ணேன். அதுவும் இல்லாம அவருடைய உழைப்பையும் அவருடைய டெடிகேஷனும் சொல்லிக்கிட்டே போகலாம். பார்ட் 1ல பண்ணும்போது பாத்தீங்கன்னா அப்போ ப்ராஸ்தட்டிக்ஸ் வந்து அவ்வளோ அட்வான்ஸ்டு ஸ்டேஜ்ல கிடையாது. அதனால ரொம்ப திக்கா இருக்கும்.
முதல்ல பார்க்கும்போது கமல் சார் மாதிரி தெரியலையே அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீலிங்லாம் இருந்தது. ஆனா இந்த வாட்டி I want to see the actor more அப்படின்னு சொல்லி அந்த லெகசி கம்பெனியில சொல்லி இப்போ இன்னும் அட்வான்ஸ் ஆனதுனால அந்த மேக்கப் இன்னும் கொஞ்சம் தின் ஆனதுனால நீங்க இன்னும் கமல் சாரை நிறைய பார்க்கலாம். பார்ட் ஒன்னை விட அந்த கமல் சார் அந்த ஆக்டரை நீங்க வந்து கிளியரா பார்க்க முடியும். அது ஒரு பெரிய டிஃபரன்ஸ் நீங்க இந்த படத்துல பார்ப்பீங்க. இந்த மாதிரி பல காட்சிகளை ரொம்ப சிரமப்பட்டு நடிச்சிருக்காங்க. ஏற்கனவே ஆடியோ ஃபங்க்ஷன்ல சொன்ன மாதிரி ஒரு சீன் 4 நாள் rope-லயே தொங்கி நடிச்சாங்க. அதாவது ஒரு சீன்ல வந்து ஒரு ஷாட் rope-ல இருக்கும், 2 ஷாட் rope-ல இருக்கும். ஆனா காலையில வந்து ஈவினிங் பேக்கப் ஆகிற வரைக்கும் rope-லயே தான் தொங்கணும். அந்த மாதிரி 4 நாள் rope-ல தொங்கி நடிச்சாங்க. ப்ராஸ்தட்டிக்ஸ் மேக்கப்பு, வேற ஒரு மொழி பஞ்சாபில பேசணும், நடிக்கணும். அப்புறம் என்னன்னா அது 48 frames, I mean slow மோஷன்ல எடுக்கிறோம் அதை. அதனால அது என்ன பண்ணணும்னா முதல்ல டயலாக்கை பேசி நாங்கள் ரெக்கார்ட் பண்ணோம், 12 ஃப்ரேம்ஸ்ல ரெக்கார்ட் பண்ணோம். ரெக்கார்ட் பண்ணோம்னு அது ஃபாஸ்டா ப்ளே ஆகும், உங்களுக்கு தெரியல, சிக்கி சிக்கி சிக்கின்னு ஒரு மாதிரி ஃபாஸ்டா வரும் சவுண்டு. இப்போ அந்த சவுண்டை ப்ளே பண்ணி அந்த rope-இல் தொங்கி அந்த ப்ராஸ்தட்டிக்ஸ் மேக்கப்போட பஞ்சாபி பேசி அதுக்கு சிங்க் பண்ணி நடிக்கணும். அவ்வளவு வேகமா போற அந்த சவுண்டுக்கு வந்து கேட்ச் பண்ணி நடிக்கிறது வந்து யாராலையும் முடியாது எனக்கு தெரிஞ்சு. வந்து அவ்வளவு சிறப்பாக பண்ணியிருக்காங்க. பத்தாவதுக்கு கையில வேற ஆக்டிவிட்டி, கை ஏதோ வரைஞ்சுக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி ஒரு சேலஞ்சிங், என்ன சேலஞ்சிங்காக கொடுத்தாலும் பண்றாரு அவர். இதை விட கடினமா என்ன பண்ண முடியும், அதுக்குன்னு ஃபோர்ஸ் பண்றது இல்ல. அந்த காட்சி அமைப்பு இப்படி இருக்கும்போது அவ்வளவு பெஸ்டா பண்ணி கொடுத்துருக்காங்க. இன்னொன்னு, அவர் வர ஒரு ஒரு காட்சியுமே நான் வந்து ஒரு மோர் தென் டைரக்டர், ஒரு ஆடியன்ஸா பார்க்கும்போது ஒரு பிரமிப்பு இருக்கு. அப்படியே அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கிற ஒரு பிரமிப்பு. இன்னும் கொஞ்ச நேரம் அவர் பார்க்கணும், மறுபடியும் எப்போ வருவாரு அப்படிங்கிற ஒரு ஃபீலிங் இருந்துகிட்டே இருக்கு. அவ்வளவு சிறப்பா நடிச்சிருக்காங்க. இன்னும் சொல்லிக்கிட்டே போகலாம். அது மாதிரி இந்த படத்தை ரொம்ப சிறப்பாக்கி கொடுத்த கமல் சாருக்கு வந்து என்னோட நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அப்புறம் அனிருத் வந்து பாட்டெல்லாம் கேட்டிருப்பீங்க. நான் என்ன எதிர்பார்த்தனோ அதோட சிறப்பாகவே போட்டு கொடுத்துருக்கிறார் அனிருத். அந்த சாங்ஸ் எல்லாம் வந்து அவருக்கு என்னுடைய நன்றி. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு டியூன் வந்து ஒரு ஓகே சார் எவ்வளோ பர்சன்ட் சார் அப்படிம்பாரு. ஒரு 80% ஓகே அப்படின்னு. அதெல்லாம் ஒத்துக்கவே மாட்டேன். 100% நீங்க திருப்தி ஆகிற வரைக்கும் நான் டியூன் போட்டுக்கிட்டே இருப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்லி ஒவ்வொரு பாட்டையும் அவருடைய போட்டு கொடுத்துருக்காரு. Thank you அனி. இது இவ்வளவு பெரிய கனவை, இவ்வளவு பெரிய இமேஜினேஷனை வந்து என்னதான் இமேஜின் பண்ணிட்டு இருந்தாலும் அதை இமேஜின் பண்ணிட்டே தான் இருக்கணும். அதை வந்து செயல் வடிவாக்கணும்னா அதுக்கு சுபாஸ்கரன் மாதிரி ஒரு ப்ரொடியூசர் இருந்தால் தான் சரியா வரும். அவருடைய சப்போர்ட்னால தான் வந்து நான் என்னெல்லாம் நினைச்சனோ அதை வந்து ஒரு படமாக்கி பார்க்க முடியுது. ஸோ அவருக்கு என்னோட நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இந்த படம் கம்ப்ளீட் ஆகிறதுக்கு உதவியா இருந்த தமிழ் குமரன், செல்வம் அவர்கள், அவங்களுக்கு என்னோட நன்றி. ரவிவர்மன் வந்து அதான் சொல்லுவேன், நீங்க வந்து தாத்தா மட்டும்தான் வர்மம் போடுவாரா, நீங்களும் போடுங்க. என்ன வர்மம்? ஒளி வர்மம். அந்த ஒளினாலே ஒரு வர்மம் போடுங்க அப்படின்னு சொல்லுவேன்.
உடனே புரிஞ்சுக்கிட்டு ஏதோ ஒரு மேஜிக் ஒன்று பண்றாரு. பண்ணி முடிச்சுட்டு வந்து நிற்பாரு, என்ன சார் அந்த ஒளிவர்மம் வந்துருச்சா? இல்லைங்க, இது ஒளிவர்மம் இல்லை, இது ரவிவர்மம் அப்படின்னு நான் சொல்லுவேன். அவ்வளவு சிறப்பாக வந்து ஒளிப்பதிவு செஞ்சிருக்காரு. அப்புறம் நடிகர்கள் வந்து சித்தார்த், பாபி சிம்மா, ஜெகன், அப்புறம் ரிஷி, அப்புறம் வினோத் சாகர், இன்னும் நிறைய பேர், சமுத்திரகனி, எஸ்.ஜே. சூர்யா, பிரியா பவானி சங்கர், மனோபாலா, நிறைய பேர். சில பேர் விட்டுட்டேன்னா கூட மன்னிச்சுங்க. ரகுல் பிரீத் சிங், விவேக் சார் மெயினா வந்து எவ்வளவு சந்தோஷமா இருக்கு அவரை பார்க்கறதுக்கு. வந்து எவ்வளவு வருஷம் ஆச்சு அவரை பார்த்து. ஆனா இந்த படத்துல பாருங்க, ரொம்ப வித்தியாசமான ஒரு கதாபாத்திரம். அது வழக்கமா சொல்றேன் வித்தியாசமான விஷயம், வித்தியாசமானு உண்மையிலே ஒரு வித்தியாசமான கதாபாத்திரம். அவரோட டைமிங், அவரோட ரியாக்ஷன் எல்லாமே வேற மாதிரி பண்ணியிருக்காரு அவரு. அவர் வரும்போது அவ்வளவு சந்தோஷமா இருக்கு பாக்குறதுக்கு. அந்த சந்தோஷம் கண்டிப்பா வந்து அவருடைய ரசிகர்கள் மட்டும் இல்ல, எல்லா ஆடியன்ஸுக்குமே வந்து ஒரு சந்தோஷமா இருக்கும். இன்னும் வேற யாராவது நடிகர்கள் பேரை சொல்ல விட்டுருந்தா மன்னிச்சிங்க. அதே மாதிரி டெக்னீஷியன்ஸ், அந்த குணால் ராஜன் ஃபர்ஸ்ட் டைம் அவரோட ஒர்க் பண்றேன், வந்து இழைக்கிறாரு சவுண்டு. அதாவது ஒரு சின்ன சின்ன பாத்தீங்கன்னா அந்த ட்ரைலரே நிறைய ஷார்ட்ஸ், நிறைய டீடைல்ஸ், அத்தனைக்கும் சத்தம் கேட்கணும். ஏன்னா இந்த பக்கம் மியூசிக் போயிட்டு இருக்கு, இந்த பக்கம் டயலாக் போயிட்டு இருக்கு, இந்த பக்கம் எஃபெக்ட்ஸ் போயிட்டு இருக்கு. இதுல எதுவுமே மிஸ் ஆகாம எல்லா சவுண்டும் கேட்க வைக்கிற ஒரு நல்ல மேஜிக்கை பண்ணியிருக்காரு குணால். அவருக்கு என்னுடைய நன்றி. இந்த படத்துக்காக உழைச்ச அத்தனை பேருக்கு என்னுடைய நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். அதே மாதிரி பார்ட் ஒன்னு நீங்க வந்து சப்போர்ட் பண்ணி அதை வந்து ஒரு பெரிய வெற்றியாக்குனீங்க. அதே மாதிரி இந்த படத்தை நீங்க எல்லாம் சப்போர்ட் பண்ணி பெரிய வெற்றியாக்கணும்னு உங்கள்கிட்ட நான் தாழ்மையை கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.